மகா கணபதே நமக. வருஷப்பிறப்பு பலன் மகரத்துக்கு எப்படி இருக்கும்னு பார்ப்போம். மகரத்துக்கு உரியவர் சனி, பாவாத் பாவம்னு ரெண்டுக்குரியவர் மறு ரெண்டில் உட்கார்ந்துருக்கார். தனலாபங்கள் உண்டாகிறதுக்கு, குடும்ப விருத்தி உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் பிரகாசம். சுக்கிரன் உச்ச சுக்கிரனோட சேர்க்கை, அதனால இந்த சனிக்கும் கொஞ்சம் பலம் கூடும். மித்திர சேர்க்கை, புதன் சுக்கிரன் சனி மூணு பேருமே அதிமித்திரர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர். இது நல்லது. புதன் நீசமாக இருக்கார். புதன் யார் அப்படின்னா அவர் 6க்கும் 9க்கும் உரியவர். 9க்குரியவருங்கிற முறையில் திரிகோணத்துக்குரியவர். அதுதான் பாக்கியம், அதுதான் இருக்கிறதுலே ரொம்ப வலுவுள்ள ஸ்தானம். அதுக்கு அதிபதி நீசம் பெற்றார், கொஞ்சம் பாக்கிய குறைபாடு உண்டாகும். தகப்பனாருக்கு கொஞ்சம் பின்னடைவு உண்டாகும்னு இருக்குது. தர்ம காரியங்களில் கொஞ்சம் சுணக்கம் இருக்கலாம். இதெல்லாம் இருந்தாலும் சூரியன் வலுத்திருக்கிறதுனால பித்திருக்களுக்கு, அதாவது தகப்பனாருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். அடுத்தபடி பார்த்தா இந்த சுக்கிரன் யோகத்தில் இருக்கார், பரிவர்த்தனா யோகத்தில் குருவோடு இருக்கார். அந்த மகரத்துக்கே அவர் வந்து ராஜயோகத்தை செய்யக்கூடிய கிரகம் அவர். அவர் 3ல் இருக்கார், உச்சம் பெற்றிருக்கார். உச்சம் பெற்று தன்னுடைய 7ஆம் பார்வையால் இது பார்க்குறார், அதாவது இது பாக்கியத்தை பார்க்குறார். பாக்கியத்தில் முன்னாடியே கேது இருக்கார். இந்த குருவும் ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. பரிவர்த்தனா யோகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 7ஆம் பார்வையாக பார்க்குறார் லாபத்தை, பாக்கியத்தை. குருவும் பார்க்குறார். இவரும் பரிவர்த்தனா யோகத்தில் இருக்கிறார். குருவினுடைய பார்வைக்கு ரொம்ப விசேஷம். அதை விட கூட சுக்கிரனுக்கு உச்சம் பெற்றதால் அந்த பார்வை ரொம்ப நல்ல இது பலம் கூட. குரு வந்து 5ல் உட்கார்ந்து பார்க்குறார், சுக்கிரன் 3ல் இருந்து பார்க்குறார். இதுதான் இந்த இடம் திடப்படும். அதில் இருக்க கேது பார்க்குறதுனால கேதுவால் சுபத்தன்மைகள் உண்டாகும். ரெண்டு சுபர்கள் பார்க்குறதுனால அந்த பாக்கியங்கிறது உண்டாகக்கூடும். பாக்கியங்கிறது என்ன? திருமணம் பாக்கியம், குழந்தை பாக்கியம், வீடு ஒரு பாக்கியம்தான், கார் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பாக்கியம்தான். சுக்கிரன் இதுக்குரிய காரகன், பெண்களுக்கு பெண் கிரகம், அது பெண்களுக்கு போக காரகன். அவர் சகாயங்கள் உண்டாகும். சுக்கிரன் அந்த பாக்கியத்தை பார்க்குறதுனால பெண்களுக்கு நல்ல யோகங்கள் உண்டாகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது மகர ராசி பெண்களுக்கு. குரு பர்த்தாகாரகன், பெண்களுக்கு பர்த்தாகாரகன். அதனால அவர் வந்து பர்த்தாகாரகன் 5ல் இருக்கார். குழந்தை பாக்கியம் மகரக்காரர்களுக்கு குழந்தை நல்லா இருக்கணும், குழந்தை உண்டாகிறதுக்கு உண்டான பாக்கியமெல்லாம் உண்டாகும்னு இருக்குது. சரி, சூரியன் அஷ்டமாதிபதி, மகரத்துக்கு அஷ்டமாதிபதி. அந்த சூரியன் 4ல் இருக்கார். 4ல் இருந்து 10 பார்க்குறார். அரசாங்க சூரியன் வலுப்பெற்றதுனால அது ராஜகிரகம், அரசாங்கத்துக்குரிய கிரகமே அது அவர் தான். அவர் பார்க்குறதுனால இந்த உத்தியோகங்கள் கொஞ்சம் மேன்மை அடைகிறதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் இருக்குது. இந்த ஒரு மாதத்தில் சில பேருக்கு ப்ரமோஷன்கள் வரலாம், உத்தியோகம் கிடைக்காதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கலாம், இந்த மாதிரிலாம் இருக்குது.
இப்போது செவ்வாய் மகரத்தை பார்க்குறார். நீசம் பெற்று தன்னுடைய வீட்டை தான், அதாவது உச்சமடையக்கூடிய வீட்டை நீசம் பெற்று பார்க்குறார். இது இருந்தாலும், இது கொஞ்சம் பின்னடைவாக இருந்தாலும், ஒரு 4.5 நாளைக்கு குறுக்கா வரக்கூடிய 2.25 நாளில் இந்த செவ்வாயால் தன் உச்சமடையக்கூடிய வீட்டை பார்க்குறது, நீசபங்க ராஜயோகம் பெற்று பார்க்கறதுனால பல நன்மைகள் உண்டாகும் உத்தியோகத்தில். இது இருக்குது. இப்போது சனிக்கு மூணாம் பார்வை, அந்த குருவையும் பார்க்குறார். சனி பாவாத்பாவம் பெற்று பார்க்கறதுனால தனத்து மூலமாக தனாதிபதி அவர் தனகாரகனை பார்க்குறார். அதனால குருவை தூண்டுவார். தூண்டுறது மூலமாக பணம் நிறைய கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தனகாரகனை தூண்டும்போது அது ஒரு பெரிய விசேஷந்தான். சனியும் தனாதிபதியாக இருக்கார். ரெண்டு பேருக்கும் சம்பந்தம் உண்டாகிருக்கு. இது ஒரு நல்ல அம்சம் இந்த இடத்துல. மிச்சப்படி பிரீதி பண்ணிக்கிங்க. இந்த ராகுவுக்கு ராகு 3ல் இருந்து 9 பார்க்குறதுங்கிறது ஒன்று, 3ல் இருக்கலாம். 3, 6, 10, 11 உபச்சயம்னு சொல்லக்கூடிய இடம். அதில் இருந்த கிரகங்கள் எல்லாம் பாவிகள் இருந்தால் நல்ல சுபபலன் தருவார்கள். ராகு வந்து இருக்கலாம், சகாயங்கள் யோகராகு தான் அவர் மீனத்துக்கு நன்மை தான் ஒன்று. ஆனாலும் அதை தூண்டணும். ராகுவுக்கும் புதனுக்கும் அந்த இடம் 4ல் சனி சூரியன் இருக்காருன்னா சூரிய நமஸ்காரம் பண்ணுறது நல்லது. சனிக்கும் ராகுவுக்கும் ஒரு புதனுக்கும் ஒரு பிரீதி பண்ணுங்க. விஷ்ணு சஹஸ்ரநாமம் வீட்டில் இருந்து பண்ணக்கூடிய பிரீதினா விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் பண்ணுறது, தினப்படி பூஜை பண்ணுறது. சனிக்கு ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு வெண்ணெய் வாங்கி சாத்துறது. வெண்ணெய் கொஞ்சம் வெண்ணெய் அவங்க வந்து அந்த வெண்ணெயை வந்து பிரசாதமாக அவங்க சாத்தியிருக்க வெண்ணெயை பிரசாதமாக கேட்டு வாங்கி நம்ம சாப்பிட்லாம். இதெல்லாம் சனி பிரீதி ஆகும். ராகுவுக்கு துர்க்கை, காளி, மாரி அப்படிங்கிற ரௌத்ர தேவதைகள் இருக்க இடங்களை நீங்கள் தரிசனம் பண்ணால் அது பெரிய விசேஷம். ஆமாம், இப்போது செவ்வாய்க்கும் பிரீதி பண்ணிக்கிங்க. அவர் நீசமாகி நீசபங்கம் இப்படி மாறி மாறி வரக்கூடியவராக இருக்கார். அதனால் அதை பண்ணுங்க. பண்ணி செவ்வாய்க்கு என்ன முருகனுக்கு தான். ஆமாம், ஒரு அரளி மாலை, அரளிப்பூ இதெல்லாம் செவ்வாய்க்கு விசேஷம். அது தரிசனமே முக்கியம். முருகனை தரிசனம் பண்ணாலே பெரிய விசேஷம்தான் அது. இதெல்லாம் பண்ணிங்கன்னா இந்த பலன்கள் கொஞ்சம் சுபமாக நடக்கும், தட்டுதல் இல்லாமல் வரும். கைக்கு எட்டிருச்சு வாய்க்கு எட்டலைங்கிற மாதிரி பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இதுதான் அம்பாள் அனுகிரகம்.